அவள் உயிர் வாழ ஆசைப்பட்டதும் உயிர் வாழ்ந்ததும் எனக்காக மட்டும்தான். இந்த வார்த்தைகள் நாகம்மையாரை பற்றி பெரியார் சொன்ன வார்த்தைகள். இன்றைக்கும் இறந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு. ஆனா இன்றைக்கும் ஊடகங்களினுடைய தலைப்புச் செய்தியாக இருக்கக்கூடிய பெரியாரின் துணைவியார் தான் நாகம்மை. ஒரு மறக்க இயலா மறுக்க இயலா ஒரு பெண் ஆளுமை தான் நாகம்மை அவர்கள். பெரியாரு அவருடைய ஆஹ் கருத்துல எவ்வளவு தீவிரமா இருந்தாங்களோ, கணவரை பின்பற்றி அவருடைய கொள்கைகளை கொண்டு சேர்ப்பதிலும் நாகம்மையார் அவ்வளவு தீவிரமாக இருந்தாங்க. மணந்தா ராமசாமியை தான் மணப்பேன் அப்படின்னு சண்டை போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வாழ்ந்த வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய வரலாறு இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு. இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய அந்த காலகட்டத்துல காந்தியின் ஒத்துழையாமை இயக்கத்துல பெரியார் இணைந்து தீவிரமா போராடிட்டு இருக்கும்போது தன்னுடைய கணவர் அஹ், இந்த ஒத்துழையாமை இயக்கத்துல இருக்காரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய ஆடை ஆபரணங்கள்லாம் ஆடம்பரமா இல்லாம ஒரு எளிமையான வாழ்க்கைய வாழ்ந்தவங்க தான் நாகம்மையார். கள்ளுக்கடை மறியல். நாகம்மையாரை பத்தி பேசும்போது இந்த விஷயத்த பேசாம இருக்க முடியுமா? ஐநூறு தோட்டங்கள்ல தோட்டங்கள்ல இருந்து ஐநூறு தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தி ஈரோட்டுல இந்த கள்ளுக்கடை மறியலை ரொம்ப தீவிரமாக்குறாரு பெரியார். அவரை கல் கைது செய்தா இந்த போராட்டம் முடிவுக்கு கொண்டு வந்துடலான்னு அரசாங்கம் நினைக்குது. ஆனா அதற்கு நேர் மாறாக பெரியாரின் துணைவியார் நாகம்மையாரும் அவரது தங்கை கண்ணம்மாளும் இணைந்து போராட்டத்தை நினைத்து பார்க்க முடியாத தீவிரத்திற்கு கொண்டு போறாங்க. ஒண்ணுமே செய்ய முடியலைங்க. நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவையும் மீறி ஈரோடு கலவர களமாக மாறுது. அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியல. காந்தியிடம் கேக்குறாங்க ஒரு சிலர், அஹ் இந்த கள்ளுக்கடை மறியலை வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதை நிறுத்துறது என் கையில இல்ல, ஈரோட்ல இருக்கிற ரெண்டு பெண்கள் கையில தான் இருக்கு அப்படின்னு காந்தியே சொல்லியிருக்கார். அவ்வளவு தீவிரமான ஒரு போராளி தான் நாகம்மையார். அது மட்டுமா, வைக்கம் போராட்டத்துல பெரியாரோட உறுதுணையா இருந்தவங்க நாகம்மையார். தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் பெண்களை இணைத்து கொண்டு அஹ், அங்க போய் வைக்கம்ல போராட முதன்மையாக நின்றவர் நாகம்மையார். இப்படி நாகம்மையாரை பத்தி சொல்லிட்டே போலாங்க. வெறும் போராட்டம் மட்டும் இல்லைங்க, வந்தவங்களை உபசரிக்கிறதுல அவங்கள மிஞ்சறக்கு ஆளே இல்லைன்னு பல பெரும் தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல ராஜாஜியும் திருவிக அவர்களும் நிறைய பொது மேடைகள்லயுமே புகழ்ந்து பேசியிருக்காங்க. பெரியாரை எப்பெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு போறாங்களோ அப்பெல்லாம் அவர் நடத்திட்டு வந்த அந்த பத்திரிகையின் ஆசிரியராகவும் பணிபுரிஞ்சிருக்காங்க. எல்லா மாற்றங்களையும் சமுதாயத்துல மட்டும்தான் ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற இன்றைய ஆஹ் புரட்சிக்காரர்களுக்கு மத்தியில தன்னுடைய வீட்டிலிருந்து தொடங்கியவர் தான் பெரியார். அதற்கு ஆதாரம் தான் நாகம்மை.
பெண்களின் விடுதலை பற்றி நான் எழுதியதிலும் பிரசங்கித்ததிலும் நூறில் ஒரு பங்கை கூட நான் வீட்டில் கடைபிடிக்கவில்லை என்று பெரியார் எழுதினாலும் பல போராட்டங்களிலும் சாதி எதிர்ப்பு நிகழ்ச்சிகளிலும் நாகம்மையின் அர்ப்பணிப்பை பார்க்கும்போது பெரியார் அதை வீட்டிலும் கடைபிடித்தார் என்றே நான் நம்புகிறேன். காங்கிரஸ் கமிட்டியினுடைய முதலாவது செயற்குழுல நாகம்மையார் செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. தமிழ்நாட்டில இருந்து ஒரு பெண் இந்த மாதிரியான பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுறது இதுதான் முதல் முறை, இவர் தான் முதல் பெண்னு சொல்றாங்க. பெரியாரினுடைய ஒவ்வொரு அசைவுக்கும் துணை நின்ற நாகம்மையார் இன்றைய பெண்கள் பார்த்து வியக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மனிதி, ஒரு சமூக சீர்திருத்தவாதி அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இவங்களை நாம மறக்கவும் கூடாது, இவங்களை மறைக்கவும் முடியாது அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இன்றைக்கு நாகம்மையாரை பத்தி பேசுனதுல எனக்கு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பாக தான் இதை நான் பார்க்குறேன். நாள் ஒரு ஆளுமையில இன்றைக்கு நாள் ஆறு ஆளுமை ஆறு. அன்பும் நன்றியும்.